Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஆம், இங்கே மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை சீர்படுத்தி, இரண்டாவது ஸ்திரப்படுத்தி, மூன்றாவது பலப்படுத்தி, நான்காவதையும் சொல்லுகிறேன், நிலைநிறுத்துவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பதாக பார்க்கிற பகுதிகளிலே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, இந்த நாளிலே இந்த வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை என்கிற தலைப்பின் கீழே இன்றைக்கு நானூறாவது செய்தி. இந்த செய்திகளை சொல்வதற்கு, தேவனுடைய வார்த்தையை பேசுகிறதற்கு எத்தனை தடைகள் வந்தது, எத்தனை போராட்டங்கள் வந்தது, எத்தனை சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாதபடி கடந்து போனது. ஆனாலும் இவைகளை பொருட்டாக எண்ணாதபடி தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு இந்த நானூறாவது நாள், நானோ நானூறாவது தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் அனுக்கிரகம் பாராட்டி இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பாடனுபவிக்கிறவர்கள் கொஞ்ச காலம் என்று நினைவு கூறுங்கள். உங்களை தேவன் இந்த பாடுகளின் வழியாக ஒருவேளை நீங்கள் கடந்து வருகிறீர்கள் என்று சொன்னால் இது கொஞ்ச காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த கொஞ்ச காலத்திலே கர்த்தர் உங்களை சீர்படுத்துவார். பவுலுடைய வாழ்க்கையிலே பார்க்கிற பொழுது அவன் மெலித்தா தீவிலே கப்பற்சேதத்தினாலே அவன் கடந்து போகிற சூழ்நிலையிலே விஷ பாம்பு ஒன்று அவன் கையை கவ்வியது. அநேகர் அதை நினைத்து இவன் எப்படிப்பட்டவனோ என்று சொல்லி அவனை ஏளனமாக தவறுதலாக பேசினார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் சில தவறான காரியங்கள் அல்லது மனிதர்களுக்கு முன்பதாக தலைக்குனிவுகள், இப்படி போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். சுற்றி இருக்கிறவர்கள் பாம்பு கடியினால் பவுல் மரித்து போவான் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அவனோ அதை உதறி தள்ளிவிட்டு அவன் தன்னுடைய வேலையை, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி அவன் கடந்து போகிறான். இந்த உலகத்திலே எல்லோருக்கும் பாடுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலே கடந்து வருகிறது. ஊழியர்களுக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிற காரியங்கள் மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்கக்கூடிய காரியங்கள். இவைகளெல்லாம் ஒரு புறமாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே பாடுகளை நாம் சகித்துக் கொள்ள வேண்டும். பாடுகளிலே தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். எவ்விதத்திலும் கிறிஸ்துவுடைய நாமம் தூசிக்கப்படாதபடிக்கு அவருடைய வல்லமைக்குள்ளே, அவருடைய கரத்திற்குள்ளே நாம் அடங்கி இருக்கிற பொழுது தேவன் நிச்சயமாக நம்மை உயர்த்த வல்லமையுடையவராக இருக்கிறார். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே வேண்டாத காரியங்களை விட்டு விலகி கர்த்தருடைய வார்த்தையிலே நீங்கள் ஸ்திரப்பட்டவர்களாய் நீங்கள் எழும்பும்படியாக கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே அன்பாய் கேட்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வருகிற பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகளெல்லாம் தேவனுடைய நாமம் மகிமைக்காக உங்கள் மூலியமாய் அது வெளிப்படுத்தத்தக்கதாக உங்களை நீங்கள் அர்ப்பணியுங்கள். இவைகளெல்லாம் மாறும். இவைகளெல்லாம் கொஞ்ச காலம். நிச்சயமாக சத்துரு வெட்கப்பட்டு போவான். உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற காரியத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்களை சுற்றி இருக்கிற கண்கள் காணும். செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்விலே காணப்படுகிற பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவரே நாங்கள் அறியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும் நீர் உம்முடைய வார்த்தையின் மூலியமாக எங்களை நிலைநிறுத்துவீராக என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி இந்த பாடுகளை எல்லாம் மாற்றி எங்கள் வாழ்வை நீர் செழிக்க பண்ணுவீராக. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நீங்கள் உங்கள் பாடுகளை மறந்து தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே நிச்சயமாக நீங்கள் பிரவேசிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.